அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? தமிழராய் திரள்வோம் டிவி நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகள். தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவும் என கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் திமுக கூட்டணியில் திமுக, congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, ஐயுஎம்எல், எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் தேமுதிக ராமதாஸ் அணியோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில congress கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணியோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவர்களும் இவர்களது கூட்டணிக்கு வர சம்மதித்து விட்டதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவித்து விட்டார்கள். தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையில் கூட்டணி என அறிவித்தாலும் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. வரும் தேர்தலில் நான்கு முனை போட்டி உறுதியாக உள்ளது. இதனுடைய அடிப்படையில் ஏற்கனவே கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களினுடைய கருத்து கணிப்புகள் மற்றும் முன்னிலை நிலவரங்களை நாம் பார்த்துள்ளோம். தற்பொழுது இன்று பெரம்பலூர், அரியலூர் என்ற இரண்டு மாவட்டங்களில் உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான முன்னிலை நிலவரங்களை காணலாம். இந்த பகுதியில் திமுக, அதிமுக மிக செல்வாக்கு மிக்க தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு கட்சிகளை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சியாகவும் பார்க்கப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் மறைந்த பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த குரு அவர்களின் சொந்த மாவட்டம். மேலும் ஜெயங்கொண்டம் தொகுதியில் அவர் போட்டியிட்டும் வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கென்று இங்கு தனித்த செல்வாக்கு உள்ளது. வன்னியர்கள் மிக செறிந்து வாழ்ந்து வரக்கூடிய பகுதியாக காணப்படுகிறது. இதேபோன்று பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் மற்றும் பெரம்பலூர் பகுதிகளில் பட்டியலின மக்கள் செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். மேலும் திருமாவளவன் அவர்களின் சொந்த மாவட்டமும் இதுவாக இருந்து வருகிறது. இப்படி பார்க்கும்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சிக்கும் இங்கு பெருத்த செல்வாக்கு ஆதரவு உள்ளது. இவர்களும் கணிசமான வாக்கு வங்கியை பெறுகிறார்கள். முதல் தொகுதி பெரம்பலூர் தொகுதி. இந்த தொகுதியில் திமுகவின் பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட தமிழ்ச்செல்வன் அவர்கள் தொண்ணூத்தோராயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். எமது டிவி நடத்திய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் திமுக கூட்டணி ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்கு வங்கியையும், அதிமுக கூட்டணி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு வங்கியையும், தமிழக வெற்றிக் கழகம் பதினோரு சதவீத வாக்கு வங்கியையும், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீத வாக்கு வங்கியையும் பெறும் என்று கூறப்பட்டுள்ளது.
குன்னம் சட்டப்பேரவை தொகுதி தற்பொழுது போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களின் சொந்த தொகுதி. இவர் கடந்த தேர்தலில் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் ராமச்சந்திரன் அவர்கள் தொண்ணூத்தேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் திமுகவிற்கு ஐம்பத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியும், அதிமுகவிற்கு முப்பத்தி நான்கு சதவீதம் பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பத்து சதவீதம் பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு நான்கு சதவீதம் பேரும் ஆதரித்துள்ளார்கள். மீண்டும் இந்த தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் சின்னப்பா அவர்கள் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார். வரும் தேர்தலில்
திமுகவிற்கு ஐம்பத்தி மூன்று சதவீத மக்களும், அதிமுகவிற்கு முப்பது சதவீத மக்களும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பன்னெண்டு சதவீத மக்களும், நாம் தமிழர் கட்சிக்கு ஐந்து சதவீத மக்களும் வாக்களித்துள்ளார்கள்.
வரும் தேர்தலிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இங்கு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை தொகுதி குரு அவர்களின் சொந்த தொகுதி. இங்கு திமுகவின் தாசு கண்ணன் அவர்கள் போட்டியிட்டு தொண்ணூத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிட்டு தொண்ணூற்றி நான்காயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில்
திமுகவிற்கு ஐம்பத்தி நான்கு சதவீத மக்களும், அதிமுகவிற்கு முப்பத்தி ஓரு சதவீத மக்களும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பத்து சதவீத மக்களும், நாம் தமிழர் கட்சிக்கு நான்கு சதவீத மக்களும் வாக்களித்துள்ளார்கள்.
மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாவட்டத்தில் யாரோடு கூட்டணி அமைக்கிறதோ அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட வரும் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து செயல்படுமா என்பது கேள்விக்குறி. ராமதாசும் அன்புமணியும் தனித்தனி அணிகளாக செயல்பட்டு வருகிறார்கள். இது அந்த கூட்டணியின் பலத்தை குறைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்தால் இந்த மாவட்டத்தில் திமுகவினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தும். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பட்டு ஒரு அணி திமுக கூட்டணி மற்றொரு அணி அதிமுகவில் இருந்தால் திமுக வெற்றி பெறுவதற்கு மிக வசதியான தொகுதிகளாக இவை பார்க்கப்படுகிறது. பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் நான்கிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நன்றி.